சார், ஐஎல்ஏ காரியங்க தான் அந்த ஃபீவர் கேம்ப்பு சர்வேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது. அது மூணு லட்சத்தை நம்ம பத்து லட்சமாக ஆக்கிட்டோம். இந்த பதினேழாயிரம் கேஸ்ல இருபத்தொம்பதாயிரம் சார்.
சார் சார் கொஞ்சம் கேமரா கீழே இருக்குங்க சார். சார், கொஞ்சம் கேமரா கீழே இருக்கு.
அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைண்ணா. என்ன இல்ல இல்ல என்ன உடம்புக்குன்னே தெரியலண்ணா. எதுவுமே செக் பண்ணி சொல்ல மாட்டேன்றாங்க.
திட்டம் அந்த சிண்ட்ரோமிக் சர்வேலன்ஸ் என்ற முறையில் நாம் சென்ற மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து நேற்று வரை ஒரு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்தி
குறித்து டாக்டர் சுமதி அவர்கள் தற்போது அந்த காணொலி காட்சி மூலம்.
தினமும் ஆறு ஏழு மாத காலங்களுக்கு இதை எடுக்காதீர்கள். இதை எதுவும்
இந்த உயிரிழப்பு கூட இது ஒன்னா இருந்தாலும் கூட ஒருத்தர் கூட இறக்கக்கூடாது என்பது உங்களுடைய மனநிலையம் தான், எங்களுடைய மனநிலையம் அதுதான். ஆனாலும் கூட இந்த தொற்றின், நான் இன்னைக்கு மதியம் கூட சொன்னேன், தொற்று வந்து விட்டதுன்னு தெரிந்த உடனே சளியோ காய்ச்சலோ இருமலோ இந்த எது மாதிரியான ஒரு அறிகுறி தென்பட்ட உடனே மருத்துவமனைக்கு வந்தால் நிச்சயம் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். தொற்று வந்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் முத்திய நிலையில், முற்றி போன நிலையில், மூச்சு இறை இறைப்பு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற நிலையில், நுரையீரல் ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனைகளுக்கு போகிற போதுதான் அவர்களுடைய உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத நிலை என்பது ஏற்படுகிறது. தொடர்ந்து அரசின் சார்பில் பொதுமக்களுக்கு விடுக்கிற வேண்டுகோள், ஏதாவது உங்களுக்கு அறிகுறி தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு வாருங்கள் என்றுதான்.
போலி மருத்துவர்கள்.
அந்த செய்தியை ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை சொல்றேன். சிகிச்சை மையத்தை தொடங்கி இருக்கிறோம். ஓமந்தூரார் அரசு பொது மருத்துவமனையில் ஒரு வார்டே திறந்து இருக்கிறோம். இதேபோல் எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அதற்கென தனி சிகிச்சை வார்டுகளை தொடங்க சொல்லியிருக்கிறோம். டெஸ்ட் ஒரு மாதத்திற்கு எடுக்கலாம். இப்ப இருக்கிற ஆய்வகத்தில் இருக்கிற உபகரணங்களின் மூலம் பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் டெஸ்ட் ஒரு மாதத்திற்கு எடுக்கலாம். கடந்த ஆட்சியில் அவர்கள் எடுத்தது நாளொன்றுக்கான டெஸ்ட் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி பதிமூணு. இன்றைக்கு நாளொன்றுக்கான சராசரி எண்ணிக்கை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சொல்லும் போது வந்து மக்களே இப்போ வந்து சொல்லும் போது எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரி சொல்றது வந்து எப்படி எதிர்பார்க்குறது?
இல்ல, இப்ப அந்த கட்சியிலேயே இருக்கிற ஆர் வி உதயகுமார் பாராட்டி இருக்கிறார், செல்லூர் ராஜு பாராட்டி இருக்கிறார், அது மாதிரி நிறைய திரு ஓபி ஓபிஎஸ் பாராட்டி இருக்கிறார். நிறைய தலைவர்கள் அந்த கட்சியில இருந்து கூட பாராட்டி இருக்கிறார்கள். திரு விஜயபாஸ்கரும் கூட பாராட்டி இருக்கிறார்.
ஆமா.
இன்றைக்கு பெரும் மதிப்புக்குரிய சீமான் பாராட்டி இருக்கிறார். நேற்றைக்கு வானதி சீனிவாசன் கூட சென்னைக்கு அடுத்து கோவையில் தான் அதிகமாக தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கிறது என்கின்ற உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்படி எல்லோரும் பாராட்டுகிறார். இவர் ஏதோ பாராட்டுவதற்கு பாராட்ட வேண்டியதில்லை, இருப்பதை சொன்னார். இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு பேருக்கு எடுக்கலாம். ஆனால் இப்போது இருக்கிற இந்த பரிசோதனை மையங்களில், மேம்படுத்தப்பட்ட பரிசோதனை மையங்களின் மூலம் இப்பொழுது ஒரு மாதத்திற்கு எவ்வளவு பேருக்கு டெஸ்ட் எடுக்கலாம் என்றால் ஐம்பது லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு பேருக்கு எடுக்கலாம். மார்ச் மாதத்தில் டெஸ்ட் எடுக்கக்கூடிய அளவு ஒரு மாதத்திற்கு இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு. இன்றைக்கு இருக்கிற உபகரணங்களின் மூலம், ஆய்வகங்களின் மூலம் எடுக்கக்கூடிய அளவான டெஸ்ட் என்பது ஐம்பது லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு. இருபத்தி ஒரு லட்சம் பெரிதா ஐம்பது லட்சம் பெரிதா நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் இன்றைக்கு அந்த காய்ச்சல், இருமல், சளி போன்றவற்றை ஆய்ந்தறிவதற்கு வீடுகள் தோறும் சென்று களப்பணியாளர்கள் டெஸ்ட் எடுப்பார்கள். அப்படி எடுக்கப்படுகிற அந்த டெஸ்டின் அளவு, பரிசோதனையின் அளவு மார்ச் மாதத்தில், அதாவது அவருடைய ஆட்சியில் மூன்று லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பது. இன்றைக்கு மே மாதம் கழகத் தலைவர் தளபதி அவருடைய ஆட்சியில் பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி மூணு. மூன்று லட்சம் பெரிதா பத்து லட்சம் பெரிதா என்பதையும் உங்கள் கவனத்திற்கே விட்டுவிடுகிறேன். இப்படி எல்லா வகையிலும் இந்த தொற்றை ஒழிப்பதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தீவிரமாக பாடுபட்டு எங்களை எல்லாம் முழுமையாக அதில் ஈடுபடுத்தி இந்த அளவுக்கான இந்த பணிகளை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய விளைவாகத்தான் தொற்றின் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. இறுதியாக அவருக்கு ஒரு பதில், ஒன்றரை ஆண்டு காலம் முதல் அலையோடு நீங்கள் போராடினீர்கள், இரண்டாவது அலை ஒன்றரை மாதத்திலேயே முடிவுக்கு வரவிருக்கிறது. ஒரு மாதம், இன்னும் ரெண்டு மாதம், ரெண்டு நாள் இருக்கிறது. இன்னொரு பதினைந்து நாட்களில் முற்றிலுமாக இதற்கு ஒரு தீர்வு வரும் என்று நினைக்கிறோம் நிச்சயம். எனவே ஒன்றரை ஆண்டு ஒரு தீர்வுக்கு வர வேண்டியது. தீர்வுக்கு வந்த அந்த முதல் அலைக்கு இரண்டாவது அலை என்பது வீரியம் மிகுந்த அலை. இந்த அலை ஒன்றரை மாதத்திலேயே முடிவுக்கு வரவிருக்கிறது என்றால் அது மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய கடினமான உழைப்பு, மக்கள் பிரதிநிதிகளின் அயராத உழைப்பு, முன்கள பணியாளர்களாகிய உங்களுடைய உழைப்பும் கூட என்பதை தெரிவிக்கும்.
நான் ஊர
இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை, திருப்பூரை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் நிரந்தர கட்டிடங்களிலேயே இந்த படுக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் கொரோனா கேர் சென்டர்ஸ் என்று முப்பத்தி மூன்று இடங்களில் அந்த அமைப்பினை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். முப்பத்தி மூன்று இடங்களிலும் ஏறத்தாழ மூவாயிரத்தி நானூறு படுக்கைகள் அமைக்கப்பட்டு இன்றைக்கு அவைகள் எல்லாம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட இன்னொரு கூடுதல் சிறப்பு, அலோபதி மருத்துவக்கு தருகிற முக்கியத்துவத்தை சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற இந்திய மருத்துவங்களுக்கும் தர வேண்டும் என்கின்ற அந்த வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் சித்தா மருத்துவ கோவா சித்தா மருத்துவ கொரோனா சிகிச்சை மையங்கள் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. பதினோரு இடங்களில் யோகா மற்றும் இந்திய மருத்துவ கொரோனா சிகிச்சை மையங்கள் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக வாணியம்பாடியில் யுனானி கொரோனா சிகிச்சை மையம் ஒன்றும் இப்பொழுது அண்மையில் திறந்து இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்லாமிய தாய்மார்களுக்கு கொரோனா தொற்று ஏற்படுகிற போது அவர்களுக்கான அந்த பிரைவேசி போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்கிற மருத்துவமான யுனானி மருத்துவம் முதல் முறையாக ஒன்று அங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஆயிரத்தி அறுபத்தி ஆறு படுக்கைகளாக அதை உயர்த்தி இருக்கிறார்கள். நானூத்தி நாற்பத்தி முப்பத்தி ஐந்து இருந்த படுக்கைகள் இன்றைக்கு ஆயிரத்தி அறுபத்தி ஆறு ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகளாக உயர்ந்திருக்கிறது.